தீவிரவாதிகள் தாக்குதலில் திருத்தணியைச் சேர்ந்த ராணுவ வீரர் வீரமரணம். காஷ்மீரில் தீவிரவாதிகளுடன் நேற்று நடைபெற்ற துப்பாக்கி சண்டையில் திருத்தணி பகுதியைச் சேர்ந்த இளம் ராணுவ வீரர் வீரமரணமடைந்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே சத்தினஞ்செயபுரம் கிராமத்தைச் சேர்ந்த கன்னிவேல் என்பவரின் மகன் சக்திவேல் இந்திய ராணுவத்தில் 2018ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்து காஷ்மீரில் இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் நேற்று காலை 11 மணிக்கு ராணுவ வீரர் சக்திவேல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது தீவிரவாதிகளுடன் கடும் துப்பாக்கி சண்டை நடைபெற்றுள்ளது. இதில் தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்திய ராணுவ வீரர் சக்திவேல் தீவிரவாதிகள் எதிர் தாக்குதலில் சுட்டதில் குண்டடிப்பட்டு வீர மரணமடைந்தார் என்று இந்திய ராணுவம் சார்பில் திருத்தணி காவல் நிலையம் மற்றும் வீர மரணமடைந்த சக்திவேல் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவரது பூத உடல் காஷ்மீர் ராணுவ முகாமில் இருந்து இன்று அவரது சொந்த ஊரான சத்தினஞ்செயபுரம் கொண்டுவரப்பட்டு குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்திய பின்னர் ராணுவ வீரர்கள் மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. வீரமரணமடைந்த ராணுவ வீரர் சக்திவேலுக்கு தேவஸ்ரீ என்ற மனைவியும், 4 வயதில் ஆஷிகா செர்லின் என்ற மகளும், 2 வயதில் லெனின் அக்ரன் என்ற மகனும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.